அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். ரிஷபம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய ரிஷபம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அனுதினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இதனால இவங்க பயங்கரமான புத்திசாலியா இருக்காங்க. இவங்களை அவ்வளவு சீக்கிரமா யாராலையும் ஏமாற்ற முடியாதுங்க. இவங்களுக்கு நிகர் இவங்க தாங்க இருக்க முடியும். இவங்க நினைச்சா மட்டும்தான் எதையும் இழக்கவும் முடியும், எதையும் பெறவும் முடியுங்க. உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம வாழ்ந்துகிட்டு இருக்காங்க நம்மளோட ரிஷபம் ராசிக்காரங்க.
இவ்வளவு அற்புதமான நற்குணங்களை கொண்ட ரிஷபம் ராசிக்கார அன்பு உள்ளங்களே, எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்கள் வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்களை பார்த்தா சந்தோஷமாக இருக்கிற மாதிரியா தெரியுது? நாங்களே எங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தாங்க முடியாமல் ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் எப்படிம்மா சந்தோஷமாக வாழ முடியும் அப்படின்னு உங்கள் மனசில் நினைக்கிறது புரியுதுங்க. ரிஷபம் ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் இனி வரக்கூடிய காலங்களில் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுடைய கனவுகள் நனவாக போகுது. படித்து முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்ற மாதிரி நல்ல வேலை கிடைக்க போகுது. பொருளாதாரத்தில் வளர்ச்சி ஏற்பட போகுது. குடும்பத்தில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுது. உங்களுடைய மனக்குழப்பங்கள் நீங்க போகுது. உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்க போகுது. உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போறாங்க. உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்களில் அழகா மாறப்போகுதுங்க. ரிஷபம் ராசிக்கார நேயர்களே, இனி வரக்கூடிய காலங்களில் உங்கள் வாழ்க்கையில் கவலை, கண்ணீர், துன்பம், தடை, தாமதம் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். ரிஷபம் ராசி என்றாலே நிலையானதுங்க. தேடக்கூடியவங்க பூமியை போன்ற புவிராசி என்று சொல்லலாம். அழகும் ஆழமும் கலந்த ஆளுமை குணம் கொண்டவங்க. இவங்களுக்கு கடவுளிடம் அமைதி, பொறுமை, நிலைத்து தன்மையெல்லாம் பிறவியிலேயே வர பிரசாதமாக கிடைச்சிருக்கு. ரிஷபம் ராசி காற்று வீசினாலும் சமநிலை குலையாத மரம் போலவும், எவ்வளவு அழுத்தம் வந்தாலும் உடையாத பாறை போலவும் இருப்பாரு. வேலை என்று வந்துட்டா மெதுவாக தொடங்கினாலும் அதுல தர்மம், தரம், நிலையான விஷயங்கள், ஞானம் இருக்கும். அவர்களால் முடியாது எதுவும் இல்லை என்று உறுதியோடு வேலையை முடிப்பாங்க. வெற்றி பெற அவங்க ஓட வேண்டிய அவசியம் இல்லை, நிதானமாக நடந்தாலே வெற்றி இருக்கு. மற்றவர்கள் சுறுசுறுப்பாக வேலை செய்வதை பார்த்து அவர்கள் கவலைப்பட தேவையில்லை. ரிஷபம் ராசிக்காரங்க மனிதர்களை விட விலங்குகளிடம் அன்பு கொண்டவங்க. இவங்க வாயில்லா ஜீவன்களை வளர்க்க ஆசைப்படுவாங்க. அவர்களுக்கு யார் கொடுப்பார்கள் என்று ஐந்தறிவு ஜீவராசிகளையும் ஆறறிவு மனிதர்களைப் போல பாவிப்பார்கள். தற்போது ரிஷபம் ராசிக்காரர்கள் பல நெருக்கடிகளில் இருக்கிறாங்க. எல்லாரும் அவர்களுக்கு அறிவுரை சொல்றாங்க, ஏளனமா பேசுறாங்க. சனி பகவான் நவ கிரகங்களிலேயே ஈஸ்வர பட்டம் பெற்றவர். சிவபெருமானுக்கு நிகரானவர். அவர் நல்லதுக்கு ஏற்ற பலனையும் தீமைக்கு ஏற்ற பலனையும் தருவார். சனி பகவான் ஒவ்வொரு ராசியிலும் 2.5 வருஷம் வாசம் செய்வார். அவர் அடுத்த ராசிக்கு போவதற்குள் மிகப்பெரிய வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுத்து விடுவார். சனி வக்ர நிவர்த்தியால் ரிஷபம் ராசிக்காரர்கள் மன மகிழ்ச்சியாக இருப்பார்கள். பேச்சில் நிதானம் இருக்கும், வியாபாரத்தில் உயர்வு இருக்கும், வேலையில் அதிக உழைப்பு போட வேண்டி இருந்தாலும் அதற்கேற்ற அனுகூலம் இருக்கும். நண்பர்கள் உதவியால் பணம் கிடைக்கும். தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாகும். பெற்றோர்கள் மூலம் பணம் வரும். வருமானம் அதிகரிக்கும். இது உங்களுக்கு வர பிரகாசமாக அமையும். தீராத நோய்களும் நிவாரணம் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். தொழில் வியாபாரம் விருத்தி அடையும். தொழில் செய்கிறவங்களுக்கு வியாபாரம் செய்கிறவங்களுக்கும் இது பொன்னான நேரம். நிதி ஆதாயங்களால் உங்களுடைய நிதிநிலை வலுப்பெறும். பணியிடங்களிலும் உங்களுக்கான ஆதாயம் கிடைக்கும். திருமண வாழ்க்கை இணக்கமாகவும் ஒற்றுமையாகவும் இருக்கும். வியாபாரத்தில் நல்ல வெற்றி எதிர்பார்க்கலாம். செயல்பாடுகளுக்கு வெற்றி உண்டு. பதவி உயர்வுக்கும் ஊதிய உயர்வுக்கும் வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் செய்ய போறீங்க. சனி பகவான் தொழிலுக்கு காரகனானவர். கடந்த 4-5 மாசங்களா தொழிலில் ஏளனமான பிரச்சனைகள் இருக்கும். இப்போ சனி பகவான் தன்னுடைய இயல்பு நிலைக்கு திரும்புகிறப்போ உங்களுக்கு நிம்மதி தரக்கூடிய காலம். கடந்த 137 நாட்களாக வக்ரகதியில் இருந்ததுனால பயங்கரமான கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பீங்க. இப்போ சனி பகவான் உங்களுக்கு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாக மாறியிருக்கார். இதுவரைக்கும் லாபஸ்தானத்தில் வக்ரகதியில் இருந்ததுனால பெருசாக உங்களுக்கு எந்த ஒரு சப்போர்ட்டும் பண்ண முடியலை. இப்போ இந்த சனி வக்ர நிவர்த்தி அடைவதால் நல்ல லாபம் கிடைக்கும். தொழிலில் நீங்கள் போடக்கூடிய உழைப்புக்கு ஏற்றார் போல லாபத்தை அடையக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. தொழிலிருந்து வந்த பிரச்சனை, பாதிப்பு, தேக்க நிலை அனைத்துமே பரிபூரணமாக நீங்குது. இனி உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நிறைய பேருக்கு வெளியூர் வெளிநாட்டுக்கு போகக்கூடிய யோகம் இருக்குது. வெளிநாட்டில் நல்ல வேலை கிடைக்கும். மாற்றம் முன்னேற்றம், இடமாற்றம், வியாபார மாற்றம், தொழில் மாற்றம், பதவி உயர்வு என அற்புதமான மாற்றங்களை நீங்கள் பார்க்க போறீங்க. 90% நல்பலன்களை சனி பகவான் உங்களுக்கு கொடுக்க போறார். கடன் பாதிப்புகளில் இருந்து வெளிவர போறீங்க. ஆரோக்கியத்தில் இருந்து பாதிப்புகள் சரியாக போகுது. இனி வரக்கூடிய நேரங்களில் பணப்புழக்கம் உங்ககிட்ட தட்டுப்பாடின்றி இருக்கும். உங்களது உழைப்பால் மற்றவர்களை வாழ வைப்பீங்க. யார் உங்ககிட்ட வாக்கு கொடுத்தாலும் சரி அதுபடி அவங்க நடந்துக்க மாட்டாங்க. ஆனாலும் நீங்கள் சொன்ன சொல்ல மாற்றிக்க மாட்டீங்க. தன்மானம் நிறைந்த உங்களுடைய மனசு புண்படாதபடி பேசுவதில் வல்லவங்க. கிரக நிலைகளில் சனி பகவான் உடல் உழைப்புக்கு ஏற்ற வருமானத்தை கொடுக்கிறார். வியாபாரிகளுக்கு உங்களுடைய திட்டங்கள் அனைத்துமே நல்ல லாபத்தை கொடுக்கும். கொடுக்கல் வாங்கலுமே சிறப்பாக இருக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் தொண்டர்களுடைய ஆதரவு கஷ்டங்களை மறையச் செய்யும். எதிரிகளால் இனி உங்களுக்கு கஷ்டங்கள் இருக்காது. சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்பத்தை கொடுக்க போகுது. உங்க வாழ்க்கை உயர்வான திசையை நோக்கி நகரது. இது நாள் வரைக்கும் இருந்த சிக்கல், தடை, தீமைகள், மன அழுத்தம் எல்லாமே முடிய போகுது. இந்த வக்ர நிவர்த்தி உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை, பாக்கியத்தை, தெய்வ பலத்தை, தெய்வ அருளை, தந்தையுடைய அருளை, வெளிநாட்டு வாய்ப்புகளை, உயர்வுகளை கொடுக்க போகுது. ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டங்கிறது 3 மடங்கு உயரப்போகுது. நீண்ட காலமாக நீங்கள் பட்ட கஷ்டங்கள், தடைகள், தாமதங்கள் எல்லாமே முடியக்கூடிய நேரம். உங்கள் வாழ்க்கையே ஈஸியாக மாறப்போகுது. உழைப்புக்கேற்ற பலன் நேரடியாக உங்களுக்கு வந்து சேரும். வேலை, தொழில் பெரிய உயர்வுங்க. திருப்தி இல்லாமல் இருந்த வேலை இப்போ திருப்திகரமாக நிலையாக மாறப்போகுது. உங்களை கவனிக்காதவங்க, உங்களுடைய வேலையை உதாசீனப்படுத்தவங்க, என்ன செஞ்சாலும் பெருசாக ஒத்துழைப்பு கொடுக்காதவங்க இப்பெல்லாம் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க, அங்கீகாரம் கொடுப்பாங்க, உங்களுடைய உழைப்பை பாராட்டுவாங்க. நீங்கள் இல்லைன்னா அந்த வேலை நடந்துராது அப்படிங்கிறத நம்புவாங்க. மேலதிகாரிகள் உங்களுடைய நேர்மையை கண்டுபிடிப்பாங்க, அதற்கேற்ற உயர்வை உங்களுக்கு கொடுப்பாங்க. புதிய பதவி, புதிய பொறுப்பு வந்து சேரும். முக்கியமான பெரிய பெரிய ஒப்பந்தங்கள் உங்கள் கைக்கு வரும். அரசாங்க வேலையில் இருக்கிறவங்களுக்கு மாற்றம் நன்மை ஏற்படுத்தும். உயர் அதிகாரிகள் கிட்ட பாராட்டு கிடைக்கும். தனியார் நிறுவனத்தில் இருந்தீங்கன்னா சம்பள உயர்வு கிடைக்கும். ஐடி, ஃபைனான்ஸ், அட்மின் துறையெல்லாம் கூடுதல் முன்னேற்றம். சனி பகவான் தொழில்காரகன். இந்த வக்ர நிவர்த்தி ரிஷபத்துக்கு விழுந்த இடத்திலேயே எழுந்து விருட்சமா மாறான எப்படி இருக்கும் அதுபோல இனி யாராலும் உங்க வளர்ச்சியை தடுக்க முடியாது. பணவரவு இடைவிடாது வரத்தை கொடுக்கும். ரிஷபம் ராசிக்காரங்க பிறவியிலேயே பண அதிர்ஷ்டம் கொண்டவங்க. இப்போ உழைப்பு அதற்கேற்ற பணம். திட்டமிட்டு சேமிப்பு கடனை முடிச்சிடுவீங்க. சொத்துக்களை வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. வீடு சம்பந்தப்பட்ட ஆசைகள் நிறைவேறும். சொத்து பத்து, தங்கம், ஆடை ஆபரணம் சொல்லிட்டு முக்கியமாக ரிஷபம் ராசி பெண்கள் எல்லாம் தங்கம் வாங்கி குவிக்க போறீங்க.
அடகு வச்சிருந்தாலோ மீட்க எடுப்பீங்க. பணம் வந்து இனி ரிஷபத்தை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். குடும்பத்தில் அமைதியும் புரிதலும் ஏற்படும். ரிஷபம் ராசி மனசுல சொல்றது ஒரு விதம், வாய் வழியாக வரக்கூடிய விதத்தில் ஒரு விதம். இதனால் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அதிகமாக இருக்குங்க. நம்ம ஒன்று நினைக்கிறது நம்ம சொல்கிறப்போ அது வேற மாதிரி மற்றவன் புரிஞ்சுப்பான், தப்பாக புரிஞ்சுக்குவாங்க. இது நாள் வரைக்கும் அது கூட ரூமாக இருக்கட்டும், கட்டிக்கிட்ட மனைவியாக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், பெற்றோர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும். ஆனால் இப்போ அந்த தவறான புரிதல் சரியாக போகுது. திருமணமாகாதவர்களுக்கு நல்ல திருமண தகவல் மையத்தில் நல்ல வரன் அமையும். திருமணமானவர்களுக்கு குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். காதல் திருமணம் நிலை பெறும். திருமண யோகம் வலுவாக இருக்கும். யாராலும் பிரிக்க முடியாத அளவுக்கு வலிமையான இணையாக நாங்கள் மாறப்போறீங்க. உங்களுடைய துணை மூலம் வளர்ச்சி ஏற்படுது. வியாபாரம் பெரும் வளர்ச்சி கொடுக்கும். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்ட காலம்னு சொல்லலாம். தொழிலில் நீங்கள் வெற்றி அடைய போறீங்க, வியாபாரத்தில் வெற்றி அடைய போறீங்க. ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் சரி, குறிப்பாக பெரிய பெரிய டீல், புதிய புதிய பிரான்ச் கூட்டுத்தொழில் செய்தாலும் சரி நல்ல லாபம் கிடைக்கும். ஷேர் மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் இது எல்லாமே லாபம் பார்ப்பீங்க. மார்க்கெட்டிங், ஃபுட் பிஸ்னஸ் இது எல்லாமே பயங்கரமான வளர்ச்சியை பார்ப்பீங்க. உடல்நல மேம்பாடு இருக்குது. சனி பகவான் வக்ர நிவர்த்தியினால் இது நாள் வரைக்கும் மன அழுத்தம் இருந்துச்சு, அது குறையும். தூக்கம் இல்லாமல் தவிச்சு தூக்கத்தில் மேம்பாடு இருக்கும். நோய் நொடிகள் இருந்திருக்கும், அது குறையும். மனம் வந்து பயத்தோடு இருந்திருப்பீங்க, ஆனால் இனி மனம் உறுதிப்படுத்துது. நீங்கள் நினைச்சா அது தெளிவாக திட்டமிட்டு செயல்படுத்த முடியும். சனி பகவான் தரக்கூடிய பலன்கள் நினைத்திருக்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் தினம் ஓம் நமச்சிவாயா இந்த மந்திரத்தோட தான் உங்களோட ஒவ்வொரு நாளும் தொடங்கணும். சனிக்கிழமைகளில் சனீஸ்வர பகவானுக்கு எள் தீபம் ஏற்றுங்க. கருப்பு ஆடை, கருப்பு உளுந்த தானம் கொடுங்க. சனீஸ்வர பகவானுடைய கோவிலுக்கு போங்க. முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் பண்ணுங்க. முதியவர்களுக்கு உதவி பண்ணுங்க. யாருக்கும் வாக்குறுதி கொடுக்கவே கூடாதுங்க. பொய் பேசக்கூடாது. ஒழுக்கத்தை கடைபிடிக்கணும். பொறுப்பை வளர்த்துக்கணும். சோம்பேறித்தனம் சுத்தமாக இருக்கக்கூடாது. யார் ஒருத்தவங்க திட்டம் போட்டு அது வந்து உண்மையாக உழைப்போட கடின உழைப்போட ஒரு வேலையை நீங்கள் தொடங்குறீங்களோ அந்த வேலை உங்களுக்கு வெற்றியை கொடுத்தே ஆகணும். துப்புரவு தொழில் செய்கிறவங்களுக்கு ரிஷபம் ராசிக்காரங்க நீங்கள் ஏதாவது ஒரு வகையில் உதவி பண்ணுறீங்கன்னா சனி பகவானுடைய கோர பார்வையில் உங்கள் வரக்கூடிய பாதிப்புகளை சரி கட்டும். கார்த்திகை நட்சத்திரம் காரர்களுக்கு இந்த மாதம் நல்லது தாங்க நடக்கும். கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் தொழில் கூட இடம் கிடையாதுங்க. உங்கள் வாழ்க்கையே இந்த மாதம் சொர்க்க வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க.
நம்மளுடைய ரிஷபம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஆடம்பரமான வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்க மனசுல அதிகமா இருக்கும். ஆனா அதற்கான முயற்சிகள்ல தடுமாறிட்டு இருக்காங்க. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படிங்கிற மாதிரி இந்த நேரத்தை சரியா பயன்படுத்தி கொள்ளணுங்க. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பொன்னான வாய்ப்புகளா பார்க்கணுங்க. கண் திருஷ்டி உள்ளவங்க தங்களை சுத்தி இருக்கிறவங்க நல்ல விதமா பாக்குறாங்களா இல்லையா அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோணுங்க. ஆனா கெட்ட பார்வையை விட நம்முடைய நல்ல அதிர்வலைகள் வலிமையா இருக்கணுங்க. குடும்பத்துல இருக்கக்கூடிய சின்னவங்க முதல் பெரியவர்கள் வரை குடும்பத்தின் முன்னேற்றத்தின் மீது பயபக்தியோட இருக்கணுங்க. ஒவ்வொருவரும் தங்களோட செயல்கள் குடும்பத்தின் மகிழ்ச்சிக்கு இடையூறா இருக்காது அப்படிங்கறதுக்கு உறுதிமொழி எடுக்கணுங்க. நல்ல நிலைக்கு வந்துட்டா நிறைய பேருடைய வாழ்க்கையில மாற்றத்தை நம்ம ஏற்படுத்த முடியுங்க. துரோகம், ஏமாற்றம் நிறைய நீங்க பார்த்திருப்பீங்க. இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கானதுங்க. நல்லதே நினைங்க, நல்லது மட்டும்தாங்க நடக்கும். எல்லாம் நன்மைக்கே.
நம்மளோட ரிஷபம் ராசிக்காரங்க சிவபெருமானின் ஆசீர்வாதத்தோட பிறந்தவங்க. நந்தி தேவரின் மூலமா சிவபெருமான வழிபாடு செய்தா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே காணாம போயிருங்க. ரிஷபம் ராசிக்காரர்களே, உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. ரிஷபம் ராசி பூமி தத்துவத்தை அடிப்படையாக கொண்ட ராசி. இவங்க நிலையானவங்க, பிடிவாத குணம் உடையவங்க, சிந்தனையில பக்குவம் உள்ளவங்க, பொறுமைசாலிகள், பொருளாதாரத்துல அதிக ஆசை உள்ளவங்க. இவங்க தங்களை சுற்றி இருப்பவர்களை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்க. சுக்கிரன் ஆட்சி செய்வதால அழகு, கலை, இசை, சுகபோக வாழ்க்கை ஆகியவற்றில் நாட்டம் இவங்களுக்கு இருக்கும். இவங்க பொருள் சேமிப்பதில் வல்லவங்க. குழந்தை பருவம் மெதுவாக இருக்கும். கல்வி மற்றும் பொருளாதாரத்தில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். அறிவியல் மற்றும் கலை சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபாடு இருக்கும். பெற்றோரின் ஆதரவு இவங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஆனால் சிலருக்கு தந்தையின் ஆதரவு குறைவாதாங்க இருக்கும். ரிஷபம் ராசியினருக்கு நட்பு வட்டம் பெரிதா இருந்தாலும் நெருக்கமான நண்பர்கள் குறைவாதான் இருப்பாங்க. இவங்க வாழ்க்கையில சிக்கல்களை சந்தித்தால் அது நட்பு ரீதியா ஆரம்பிக்கும். தொழில் மற்றும் பொருளாதாரத்துல அதிக ஆசை இவங்கள் இருக்கும். சிறிய அளவுல தொழில் தொடங்கினாலும் காலப்போக்கில் பெரிய நிலைக்கு இவங்க வந்துருவாங்க. வங்கி, கலை, அழகு சாதனங்கள், இசை, விவசாயம், ரியல் எஸ்டேட்டு, கைவினை மற்றும் நிதி தொடர்பான துறைகளில் இவங்களுக்கு முன்னேற்றம் இருக்கும். அரசியல்வாதிகளாகவும் உயர் அதிகாரிகளாகவும் பெரிய தொழில் அதிபர்களாகவும் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு இவங்க வாழ்க்கையில. குழந்தைகள் மீது அதிக பாசம் இவங்களுக்கு இருக்கும். பெற்றோர், வாழ்க்கை துணை மற்றும் பிள்ளைகள் மீது அதிக அக்கறை கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. திருமண வாழ்க்கை பொதுவாக சுகமானதா இவங்களுக்கு அமையும். வாழ்க்கை துணை அழகானவர்களாகவும் நல்ல குணம் உடையவர்களாகவும் இருப்பாங்க. ஆரம்ப காலத்துல கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் உறவு பிரியாதுங்க. 40 வயசுக்கு மேல நிலையான நிலை வரும். சொத்து ரீதியாக நல்ல வளர்ச்சி இருக்கும்.
குடும்பத்தில் அமைதி கிடைக்கும். 50 முதல் 60 வயதுக்கு மேல் பெரும் உயர்வு மற்றும் புகழோடு வாழ முடியும். வயதான காலத்தில் ஆன்மீக ஆர்வம் அதிகமாகும். சனி பகவான் கும்பம் ராசியில் சஞ்சரித்தால் அஷ்டம சனி நடக்கிறது. இதனால் சிரமம், உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பு, கடன் சிக்கல், மன அழுத்தம் இருக்கும். குரு ரிஷபத்தில் இருப்பதால தொழில், கல்வி, திருமணம் மற்றும் பிள்ளைகள் தொடர்பான முன்னேற்றத்தை கொடுப்பார். சனி சோதனைகளை கொடுத்தாலும் குரு அதை அதிர்ஷ்டமாக மாற்றி பாதுகாப்பார். உங்களுடைய வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்காக இந்த மாதம் நடக்க போகுதுங்க ரிஷபம் ராசிக்கார நேயர்களே. ரிஷபம் ராசிக்காரர்களே, உங்கள் கண்ணுக்கு தெரியாத எதிரிகள் அதிகமாக இருக்காங்க. நண்பர்கள் என்ற போர்வையில துரோகிகள் இருப்பாங்க. அவங்கள ஒதுக்கி வையுங்க. செவ்வாய் துணை நிற்பாரு. எதிரிகளை வென்று காட்டுவீங்க. ரிஷபம் ராசி ஆண்களுக்கு இந்த 60 நாட்கள் உழைப்புக்கு உண்டான பலன் கிடைக்கும். குடும்பம், உத்தியோகம், தொழில் எல்லாமே சிறப்பாக இருக்கும். பெண்களுக்கு குடும்பத்தில் அமைதி அதிகமாகும். குடும்ப ஒற்றுமை உங்கள் தலைமையில் இருக்கும். மதிப்பு மரியாதை கூடும். புதிய பொறுப்புகள் வரும். புதிய மகிழ்ச்சி வரும். பொன்பொருள் சேரும். ஆடை ஆபரணம் சேரும். சொத்து பத்துக்களை வாங்குவீங்க. புதுசாக வீடு கட்டி குடியமர வாய்ப்பு இருக்கு. திருமணத்தில் சண்டை சச்சரவு இருந்தால் கூட இப்போ சந்தோஷமாக இருக்க போறீங்க. குழந்தை பாக்கியத்துக்கு வாய்ப்பு இருக்கு. வெளிநாட்டு யோகம் இருக்கு. மாணவர்கள் கவனம் சிதறாமல் முன்னேறி அதிக மதிப்பெண் பெறுவீங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை வடக்கு, வடகிழக்கு. பயணங்கள்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடித்த கோயிலுக்கு சென்று வாங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்லதெல்லாம் நடக்கும். திங்கட்கிழமைகளில் சிவன் கோயில் வழிபாடு சிறந்தது. வியாழக்கிழமைகளில் குரு பகவான் வழிபாடு சிறந்தது. சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடு சிறந்தது. இந்த வழிபாடுகளை செய்வதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து துன்பங்களும் காணாம போயிடும். உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். இந்த 60 நாட்கள் உங்களை சோதிக்க வரவில்லை. உங்கள் உடல் வலிமையும் மன வலிமையும் வெளிப்படுத்த வந்திருக்கு. உங்கள் திறமைகளை வெளிக்காட்டுறதுக்கும் மற்றவர்கள் உங்கள் மனதை புரிந்து கொள்வதற்கும் நம்பிக்கை, பொறுமை, உழைப்பு, பக்தியை கொடுக்கவும் வந்திருக்கு. குரு, செவ்வாய், சனி, ராகு ஆகிய சக்திகள் உங்களுடன் இருக்கு. தெய்வம் உங்களுடன் இருக்கு. தெய்வத்துடைய ஆசீர்வாதம் உங்களுடன் துணை இருக்கு. ரிஷபம் ராசியே உங்கள் வாழ்க்கைய சிறப்பா இருக்க போகுது. வாழ்க்கை ஒரு தாமரப்பூ மாதிரி மலரப்போகுது. வெற்றி உங்களுக்கே உரியது. சந்தோஷம் பெருகட்டும். உங்க வாழ்க்கை முழுக்க ஆன்மீக வளர்ச்சி இருக்கட்டும். சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் அனுதினமும் வணங்குங்க. தினமும் காலையில் 6 மணியிலிருந்து 7:30 மணி வரைக்கும், சாயங்காலம் 5:30 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க.
தினமும் 10 நிமிஷம் தியானம் பண்ணுங்க. நல்ல சிந்தனை வச்சுக்கோங்க. பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்க. உங்களுடைய எண்ணம் போல் உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க.
மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க. நம்மளுடைய ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத இடங்கள்ல இருந்து நல்ல செய்திகள் வந்து சேர போகுதுங்க. உத்தியோகத்துல ஏற்றம் உண்டாக போகுதுங்க. மேலதிகாரிகளின் நம்பிக்கைக்கு பாத்திரமா நீங்க மாற போறீங்க. தனிப்பட்ட முறையில செல்வாக்கு அதிகரிக்க போகுதுங்க. இழுபறியாக இருந்த வேலைகள் படிப்படியாக நடக்க போகுதுங்க. மனம் மற்றும் பணம் சார்ந்த கஷ்டங்கள் தீர போகுதுங்க. பழைய கடன்களை கட்டி தீர்ப்பதற்கான வாய்ப்புகள் வரப்போகுதுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.